Welcome to Nandhu Papa kitchen. இன்றைக்கி நம்ம மருத்துவ குணம் அதிகமாக நிறைஞ்ச பிரண்டை குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. பிரண்டையில் பொதுவாக சட்னி ஆட்டி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் பிரண்டை குழம்பு செஞ்சு பாருங்கள், இது டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் Nandhu Papa கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது போல் நல்லா கொழுந்து பிரண்டையாக எடுத்துக்கணுங்க. நீங்கள் பிரண்டையை உடச்சி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா உடையிற மாதிரி இருக்குதுங்க. அந்த அளவு வரை நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இது போல் அதில் இருக்கிற நாரெல்லாம் எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கணுங்க. பிரண்டை சுத்தம் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்போவுமே கையில் தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு சுத்தம் பண்ணிங்க அப்படின்னா கையில் அரிப்பெல்லாம் இல்லாமல் நல்லா நீட்டாக சுத்தம் பண்ணிடலாம். சுத்தம் பண்ணிவிட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சிடலாங்க. அதுக்கு பிறகு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இது போல் ஒரு பேன் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. கடலெண்ணெய் சேர்த்துட்டு சீரகம் ஒரு ஸ்பூன், மிளகு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. சீரகம் மிளகு எல்லாம் நல்லா எண்ணெயில் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்ச பிரண்டை இதில் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் பிரண்டை சேர்த்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொறுமையாக வறுத்து விட்டுக்கலாங்க. நல்லா சுண்டி நல்லா வறுபட்டு வரணுங்க பிரண்டை. அந்த அளவுக்கு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு எண்ணெயிலேயே நல்லா வறுத்து விட்டுக்கலாங்க. இது போல் நல்லா வறுத்ததுக்கப்புறமா கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வருங்க. இது போல் நல்லா சேஞ்ச் ஆகி வந்ததுக்கப்புறமா காரத்துக்காக நாலு மிளகாய், நாலு பல் பூண்டு, ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு சின்ன வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அதையும் நல்லா எண்ணெயிலேயே வறுத்துக்கலாங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா பொறுமையாக எண்ணெயிலேயே வறுத்து விட்டுக்கலாங்க. கூடவே ரெண்டு பழுத்த தக்காளியும் சேர்த்துக்கலாங்க. இந்த எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா எண்ணெயில் வறுத்து விட்டுக்கலாங்க. எண்ணெயில் நல்லா வறுத்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடலாங்க. அரைச்சதை ஒரு ஓரமாக வச்சுட்டு அதுக்கு பிறகு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இன்னொரு பேன் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் அளவு கடலெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடாகி வரட்டும். அதுக்கு பிறகு சின்ன வெங்காயம், பூண்டு இதெல்லாம் சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு பத்து சின்ன வெங்காயம், அஞ்சாறு பல் பூண்டு சேர்த்துருக்குறேங்க. நம்ம பூண்டு ஏற்கனவே அரைக்கிறக்கும் சேர்த்துருக்குறோம், அதனால் பார்த்து கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கலாம். இது போல் நல்லா எண்ணெயில் வறுத்து விட்டுக்கலாங்க. கூடவே ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். பூண்டு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் நல்லா வணங்கி வரட்டுங்க.
இது போல் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச பிரண்டை எல்லாம் இதில் சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுடலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா எண்ணெயில் வதங்கட்டுங்க. அதுக்கப்புறமா மிக்சி ஜாரை எல்லாம் கழுவி அதனுடைய தண்ணியும் இதுலேயே சேர்த்துக்கலாம். இது போல் ஒரு ரெண்டு நிமிஷம் எண்ணெயிலேயே கொதித்து வரட்டுங்க. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாங்க. கல்லுப்பு சேர்த்துட்டு இது போல் நல்லா கொதி வரட்டுங்க. அதுக்கு பிறகு மிக்சி ஜார் எல்லாம் நல்லா கழுவிட்டு அதையும் இதுலேயே சேர்த்துக்கலாங்க. இப்போ மஞ்சள் தூள் ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாங்க. மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுடலாங்க. மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். மல்லித்தூளையும் ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கிளறி விட்டுடலாங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம இப்போ ஒரு லெமன் சைஸ் அளவு புளியை ஊற வச்சு நல்லா கரைச்சி வச்சுருக்கிறேங்க. இப்போ அந்த புளி தண்ணியும் இதுலேயே சேர்த்துக்கலாம். புளி சேர்க்கும்போது அதனுடைய அளவு ரொம்பவே முக்கியங்க. நீங்கள் ரொம்ப அதிகமாக சேர்த்துட்டீங்க அப்படின்னா புளி குழம்பு மாதிரி ஆயிரும். புளி வந்து ரொம்ப கரெக்டாக சேர்க்கணும். ஒரு லெமன் சைஸ் அளவு, சின்ன லெமன் சைஸ் அளவு சேர்த்திங்க அப்படின்னா மட்டும் போதும். இப்போ இதை நீங்கள் நல்லா கொதிக்க விட்டுட்டு இது போல் எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வர மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கொதிக்க விடணுங்க. நம்ம ஏற்கனவே சேர்த்த சாமான்கள் எல்லாமும் வறுத்துட்டு தான் சேர்த்துருக்குறேங்க. இது போல் நல்லா கொதித்து வந்த உடனே நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாங்க இந்த குழம்பு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் Nandhu Papa Kitchen-ஐ லைக் பண்ணிவிட்டு இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் பிரண்டை சட்னி எப்படி செய்யறதுன்னு போட்டிருக்கிறேங்க. நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா செக் பண்ணி பாருங்கள்.